அம்மா வீட்டுல யாருங்கம்மா? அம்மா சாந்தி, யாராவது வாங்கம்மா, வெளில வாங்கம்மா. என்ன ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, கதவை தட்டினாலும் இவ்வளோ லேட்டா வரீங்க?
சார் மெதுவாக பேசுங்க சார்.
இல்லம்மா, பணம் இந்த மாசம் ஏன் கட்டல?
கட்டுறேன் சார், எதுவும் வேலை இல்லை
ஏற்கனவே டூ லேட் ஆயிடுச்சு.
சார், எதுவும் வேலை இல்லை சார். வே என் புருஷன் குடிச்சிட்டு தாங்க படுத்து கிடக்குறான் பாருங்க அந்த ரூமில்.
ஏமா புருஷனோட சேர்ந்து வந்து தானே குழு பணம் வாங்க வந்தீங்க?
வாங்கினோம் சார், இல்லைன்னு சொல்லலை, நாங்கள் கொடுத்துட்றோம்.
இப்ப கரெக்டா கட்டலாம். ஏற்கனவே நீங்க வந்து குழுல வந்து நீங்க தான் லாஸ்டா கட்டுறீங்க. குழு தலைவி வந்து என்கிட்ட சொல்றாங்க, அவங்களுக்கு மட்டும் நீங்க சப்போர்ட் பண்றீங்களான்னு சொல்லி. இப்ப என்னன்னா நீங்க வந்து இந்த மாசம் இன்னும் கட்டவே இல்லை. இங்க பாருங்கம்மா, நீங்க வந்து அப்படியே எடுத்து வந்திருக்கு பாருங்க. நீங்க எவ்வளவு அமௌண்ட் வாங்குனீங்க இங்க பாருங்க, எவ்வளவு அமௌண்ட் வாங்குனீங்க பாருங்க. உங்களுக்கு ஒரு ஜெராக்ஸ் காப்பி கொடுத்துருப்போம் பாருங்க. ஆ இவ்வளவு அமௌண்ட் வாங்கிருக்கீங்க, ஐம்பதாயிரம் பாதி கட்டி என்ன பாதி கட்டல.
சரி வாங்கினோம் சார். இல்லை
நான் மேனேஜர்கிட்ட பதில் சொல்ல வேண்டியதா இருக்குல்லம்மா.
சரி சார், எல்லாம்
என்னம்மா இப்படி அமைதியா பதில் சொன்னா என்னம்மா அர்த்தம்? ஏதாவது இருக்கும் எடுத்துருவாங்க, போயிட்டு எடுத்துருவாங்க.
இல்லை சார், சுத்தமாக இல்லை. இன்னைக்கு சாப்பாடே வைக்கல சார்.
இல்லம்மா, நாங்க வந்து அவர்கிட்ட தவப்படா இருக்குமா, எங்களுக்கு வேலையை விட்டா தூக்கிட்டு வாங்கலான் இருக்கு. சொல்லுங்க
சார் பிள்ளைங்களுக்கு கூட கஞ்சி காசு இல்லை சார்.
அம்மா. அது உங்க சௌகரியம்மா. எப்படி கன்னியாசமா இருப்பீங்க? இவ்வளவு வசதி வாய்ப்பா இருப்பீங்க, நகைலாம் போட்டிருக்கீங்க,
சார் கவரிங் செயின் சார், என்ன கழட்டி கொடுக்கட்டுங்களா?
கவரிங் செயின் உங்க தாலி செயினை வாங்க தான் நான் வந்தேன். நான் சொல்லுங்க, ஏன் அந்த பாவம் எங்களுக்கு சேரணுமா? நான் போயிட்டு அங்க பதில் சொல்ல முடியும்? பணம் கட்டினாதான் நான் போக முடியுமா?
Sir sir please sir, sir கோச்சிக்காதீங்க சார்.
பணம் கட்ட முடியாதுன்னா இதுல கையெழுத்து போடுங்கம்மா.
சார் அடுத்த மாதம்
அம்மா இதுல கோச்சுக்கிறதுக்கு ஏன் விட்டு பணம் இல்லம்மா, நான் உங்கள்கிட்ட விட்டுட்டு போறதுக்கு?
சரி ஒரு ரெண்டு நாள் பொறுங்க சார். அதுக்குள்ளே
நாங்களே கூலிக்கு தான் அங்க மாரடிக்கிறோம். சம்பளம் எங்களுக்கு நீங்க வசூல் பண்ணி கொடுத்தாதான் எங்களுக்கு சம்பளம்.
சார் எங்கள் அம்மா வீட்டில்
நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுவீங்க. மேனேஜர்கிட்ட யார் பாட்டு வாங்குறது சொல்லுங்க?
சார் எங்கள் அம்மா வீட்டில் கேட்டிருக்கிறேன், நாளைக்கு கொடுக்குறேன்னுக்குறாங்க. கொடுத்தாங்கன்னா
அம்மா நீங்க அம்மா வீட்டுல வாங்குவீங்களோ மாமா வீட்டுல வாங்குவீங்களோ, எனக்கு நீங்க பணம் தேவைம்மா. ஒரு மணி நேரத்துல இங்க இருந்து போக முடியாதும்மா. சேர் இருந்தா எடுத்துருவா, நாங்க கிளம்ப மாட்டேன்.
ஒரு சேரே இல்லை, பாயே இல்லை சார். கட்டின அந்த ஒரு புடவை தான் சார் இருக்கு.
அம்மா இதே மாதிரிதாம்மா எல்லா பொம்பளைங்க குழுல வாங்கும்போது மட்டும் மினுக்கிட்டு வர்றீங்க, புருஷனோட ஜோடி போட்டுக்கிட்டு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து அப்படிதான் ஒரு நடிக்கிறீங்க. பணத்தை கட்ட முடியல, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, குழம்பு வைக்கல, சாப்பிடல, அதெல்லாம் நாங்க கேட்க வரல.
சார் மெதுவாக பேசுங்க சார், சுற்றி ஜனம் இருக்காங்க.
ஏமா பணம் வாங்கும்போது கூட்டமா தானே வர்றீங்க, இப்ப இப்ப வசூல் பண்ணும்போது மட்டும் ஏன் உள்ள வந்து என்ன பண்ண சொல்றீங்க?
சரி உள்ள உள்ள சார் உள்ளே வாங்க சார்.
உள்ள எதுக்கு கூப்பிடுறீங்க?
உள்ள உள்ள போய் வந்து மெதுவாக பேசுங்க
உள்ள எல்லாம் வேணாமா, பணம் வந்து வெளியில வாங்க. எங்க மீட்டிங்ல வந்து உள்ள எல்லாம் போக கூடாது, வெளியில நின்று தான் வசூல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உள்ள எல்லாம் போனா தப்பாயிடும், அதெல்லாம் எனக்கு செட் ஆகாதும்மா.
sir. Please sir.
நீங்க எங்க ரெடி பண்ணுவீங்களோம்மா, அந்த எல்லா பொம்பளைங்க கட்டிட்டாங்க பாருங்க, நீங்க போய் வாங்கிட்டு வாங்க.
சார் சார் ரெண்டே ரெண்டு நாள் பொறுங்க சார், நான் ரெண்டு நாளில் கொடுத்துட்றேன் சார்.
அம்மா ரெண்டு நாளா ரெண்டு மணி நேரம் கூட முடியாதும்மா. மேனேஜர் என்ன வெளில அனுப்பிச்சிட்டாரு.
இல்லைங்க சார், எதுவுமே இல்லை சார், தாலி கூட இல்லை சார். நான் எப்படி சார் என்ன சார் பண்ணுறேன்
ம் அம்மா என்ன பண்ணுவீங்களா எனக்கு தெரியாதும்மா. ரெண்டு மணி நேரத்துல பணம் வேணுமா? பணத்தை நான் ஃபுல் பண்ணி எடுத்துட்டு போகணும், அமௌண்ட் கொடுங்க.
சார்? கோச்சிக்காதீங்க சார், ரெண்டே ரெண்டு நாள்
என்னம்மா கோச்சிக்காதுங்கிற, சோறை தானே திங்கிறீங்க, வேலை வேலைக்கு மூணு வேலை கொட்டிக்கிறீங்களா குடும்பமே. பணம் கட்டுறதுக்கு மட்டும் சிரமமா இருக்கு.
வாங்கினேன் சார், கை நீட்டி வாங்கினேன்
இல்ல எல்லா பொம்பளையும் ஒத்து சேர்ந்து அப்படி சொல்றீங்களா? எல்லாம் அப்படியே சொல்லுங்க, நம்ம கட்ட தேவையில்லைன்னு சொல்லிட்டு. மத்த பொம்பளை தவிர அந்த தெருவுல பாருங்க சுத்தமா எல்லாம் கட்டுறாங்க. இந்த சீட்ல மட்டும்தான் நீங்க ஒழுங்கா கட்ட மாட்டேங்கிறீங்க.
சார். கோச்சிக்காதீங்க சார்.
அம்மா காரணம் மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்கம்மா, எனக்கு டென்ஷனா இருக்கு. ஆல்ரெடி எனக்கு பிபி இருக்குது, என் புள்ள பொண்டாட்டி இருக்குது.
ரெண்டே நாள் சார், ரெண்டு நாள் சார்.
ஏன்டா அந்த வேலைக்கு நான் சேர்ந்தனே தெரியல.
புருஷன் குடிச்சிட்டுங்க பாருங்க, நகை தெரியாது அந்த ரூம்ல படுத்து
அம்மா புருஷன் குடிக்கிறா, நீங்களும் சேர்ந்து அவங்க கூட குடிங்க, அது எனக்கு தேவையில்லாத விஷயமா. எனக்கு அமௌண்ட் கட்டி ஆகணுமா, நான் வேலை போயிடும். நான் போய் அப்புறம் தான் அது மாதிரி குடிச்சிட்டு தான் படுத்திருக்கணும் என் புள்ள பொண்டாட்டியோட வருமானம் இல்லாம.
சார். ரெண்டு நாள்ல நான் கொண்டு ஃபோன் பண்றேன் சார்.
அம்மா ரெண்டு நாள் ரெண்டு போன வாரம் வந்து அப்படிதான் சொன்னீங்க. இப்ப தேதி இந்த மாசம் கட்ட வேண்டிய டிவி முடிஞ்சு பாதி தேதி வந்துருச்சு.
இந்த வாட்டியெல்லாம் தவறாது சார். நான் நாளான்னைக்கு ஃபோன் பண்றேன் சார்.
ஆஹ் இதெல்லாம் வந்து இந்த கதைலாம் என்கிட்ட நடக்காதுமா. இதுல ஒரு கையெழுத்து போடுங்க, மேனேஜர் வந்து என்ன திட்டுறாரு, நாங்க போனா போகலன்னா அந்த ஆளுக்கு வேற டவுட். என்னம்மா போடுங்கம்மா.
சார் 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 ரெண்டு நாள் பொறுங்க சார். நான் நாளைக்கு ஃபோன் பண்றேன் சார். நாளைக்கு பணம் வந்துடும், நாளான்னைக்கு வந்து வாங்கிட்டு போங்க சார்.
ஏமா உன்னை பார்த்தா வந்து உன் உருவத்தை பார்த்தா வந்து தெரியுதாம்மா பட்டினி கிடக்கிற பொம்பளை மாதிரியே தெரியுதே? சொல்லுங்க.
சார் நான் சின்ன
ஒரு குழி எடுக்கிறீங்க, உலகத்துக்கு கூட அஞ்சாறு குழி எடுத்து வச்சுக்கிறீங்க. இதே மாதிரி அல்லோல பட்டு எங்களுக்கு தான் அசிங்கம் தெரியுமா? ஒரு பிஇ படிச்சு உங்க ஊர்ல வேலை செஞ்சு இப்படி அசிங்கம் பண்ணுமா? உங்கள்கிட்ட அசிங்கப்பட்டு மேனேஜர்கிட்ட அசிங்கப்படுறோம்.
சார் மெது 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 எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க
பாக்கட்டுமா பாக்கட்டும், நாலு பேர் பார்த்து கார் துப்புனாதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். வாங்கும் போது அந்த ரோஷமானதான் பார்க்க மாட்டேங்கிறீங்க. கையெழுத்த போடுங்க, போடுமா.
சார். சார் ரெண்டு நாள் பொறுங்க சார், நான் நாளைக்கு ஃபோன் பண்றேன் சார்.
ஏமா என்ன ஒரு மனுஷனா இருந்த எனக்கு குடும்பம் இருக்குமா, சூழ்நிலை புரிஞ்சுங்க.
இருக்கட்டும் சார், எங்க கஷ்டத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க சார்.
ஏமா எந்த மாசத்துல இதை படிச்சு பாருங்கம்மா, படிப்பீங்களா? இதை படிச்சு பாருங்க. எப்ப வாங்கிருக்கீங்க, எந்த வருஷத்துல வாங்கிருக்கீங்க, எப்படி கட்டுறீங்க?
சார் ஒரு வாட்டி மன்னிச்சுக்கிங்க சார், ஒரே ஒரு வாட்டி,
ஏமா கையெழுத்துக்கு வந்து அந்த பாவத்தை நான் சம்பாரிச்சுக்க விரும்பலம்மா. எனக்கு தேவை ஏன் விட்டு பணம் கிடையாது, அடுத்து விட்டு பணம். அங்க போய் நாங்க ஒப்படைக்கணும்.
ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சுக்கிங்க சார். போ போங்க சார், நான் ஃபோன் பண்றேன் சார். நாளான்னைக்கு வந்து வாங்கிக்கிங்க.
எங்கம்மா போன் பண்ற? போன் பண்ணதுக்கு அப்புறம் செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிற.
இல்லைங்க சார், நான் ஃபோன் பண்ண அந்த ஃபோனை கூட கொண்டு போய் அடமானம் வச்சிட்டான் சார் என் புருஷன்.
ஏமா போன டைம் வந்தா அம்மா இன்னும் கொஞ்சம் விட்டா உன் புருஷன் ஒன்னே அடமானம் வச்சு வித்து துண்ணுடுவான். குழு பணம் வாங்க வரும்போது புருஷன் கேட்டு ஒழுங்கா வேலைக்கு போய் சம்பாரிச்சு கட்டுவேடா அப்படின்னு கேட்டுட்டு வாங்குங்க. எல்லா பொம்பளைங்களும் புருஷன் மயக்கத்துல வந்து வாங்கி கொடுத்துட்றீங்க, அப்புறம் நீங்க வந்து கண்ணீர் வடிக்கிறீங்க.
சரிங்க சார், இந்த மேலே இந்த தவறு நடக்காது சார்.
என்ன பண்ணி எது பண்ணி தெரியாதுமா. நீ இந்த பொழுதுக்குள்ள பணம் வேணும், நான் போயிட்டு வருவேன், நீங்க ரெடி பண்ணி வைங்க. தேவையில்லாம வேலை பண்ணிக்கிட்டு.
அது வேலைக்கும் போக மாட்டேங்கிறான், ஒன்றுக்கும் போக மாட்டேங்கிறான். அந்த பிஞ்சையிலையும் எது ஒரு எல்லாமே வர மாட்டேங்குது. தினம் தினம் லோனுக்கார வராது கத்திட்டு போகிறான். வயிறார பிள்ளைங்களுக்கு கூட கஞ்சி ஊற்ற முடியல.